செய்திகள் தொடர்கின்றன. மத்திய பட்ஜெட்டில் திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை திட்டம், பழனி காரைக்குடி ரயில் பாதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததை கண்டித்து ஆன்மீக பக்தர்களே போராட்டம் நடத்துவார்கள் என்று திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சச்சிதானந்தம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்முத்து நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சச்சிதானந்தம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தற்போதைய மத்திய அரசாங்கம் ரயில்வே துறைக்காக தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது குறித்தான கருத்துக்களை நம்முடைய அவர் பகிர்ந்து கொள்ள உள்ளார். தோழர் வணக்கம். இப்போ இந்த புதிய மத்திய அரசாங்கம் வந்து ரயில்வே துறைக்கு தேர்தலுக்கு முந்தைய, அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் ஒதுக்கின நிதிக்கும் தற்போதைய நிலையில் ஒதுக்கியிருக்க நிதிக்கும் நிறைய பாரபட்சம் இருக்கின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது குறித்தான கருத்துக்களை.
பொதுவாகவே கடந்த 10 ஆண்டு காலத்திலையும் தமிழ்நாடு உட்பட தென்னக ரயில்வேக்கு ஒரு பெரிய புதிய திட்டங்கள் நிறைவேற்றுவதற்கான நிதி ஒதுக்கீடு எதுவுமே பாஜக ஆட்சியில் நடைபெறலை. இந்த ஆண்டு கூட என்னென்னா பட்ஜெட்டினுடைய ஏற்கனவே ரயில்வே பட்ஜெட்டுங்கிறது தனி பட்ஜெட்டாக வெளிவந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த அரசு வந்த பிறகு அதை வந்து மெயின் பட்ஜெட்டோட கிளப் பண்ணி ரயில்வே துறைக்கு தனியாக கிராண்ட்ஸ் அண்ட் டிமாண்ட்ஸுங்கிற மாதிரி மானிய கோரிக்கை, ரயில்வே மானிய கோரிக்கைன்னு அதில் விவாதிக்கிற நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. பொதுவாக வந்து என்னென்னா, அந்த மானிய கோரிக்கை விவாதத்துக்கு முன்னால் என்னென்ன திட்டங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு செய்யப்படும், எந்தெந்த ரயில்வேக்கு எவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்படும், என்னென்ன திட்டங்கள் நீங்கள் வந்து சுரங்கப்பாதை, அகல ரயில் பாதை ஆக்குறது, புதிய வழித்தடங்கள், இது மாதிரியான திட்டங்கள், ரயில் நிலையங்கள் விரிவாக்கம், இது மாதிரியான திட்டங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு எந்த இதுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்குன்னு ஒரு பிங்க் புக் வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த விவாதம்ங்கிறது நடைபெறணும். ஆனால் வந்து அந்த ரயில்வே மானிய கோரிக்கையின் மீது விவாதம் நடைபெற்ற போது அப்படிப்பட்ட பிங்க் புக் எதுவும் வெளியிடப்படலை. அந்த கூட்டத்தொடர் முடிய வரைக்கும் வெளியிடப்படலை. இப்போதான் அந்த பிங்க் புக் வெளியிட்டிருக்கு. அது வெளிவந்த பிறகு தான் தெரியுது, இதில் முற்றிலும் தென்னக ரயில்வேக்கு 9048 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த 9048 கோடி ரூபாயில் புதிய திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகள் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க வந்து நீங்கள் மெயின்டெனன்ஸு, அகல ரயில் பாதையாக்குறது, இந்த மாதிரியான பணிகளுக்கு, சுரங்கப்பாதைகள், இதுக்கான பணிகளுக்கு ஒதுக்கியிருக்காங்களே தவிர புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு எந்த ஒதுக்கீடுமே கிடையாது. இப்போ குறிப்பாக நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய பழனி ஈரோடு ரயில் பாதைங்கிறது நீண்ட காலமாக 2 தொகுதி, பழனி திண்டுக்கல்னு 2 பாராளுமன்ற தொகுதியாக இருந்த காலத்திலேயே அது வந்து உருவாக்கப்பட்ட கோரிக்கை, அன்னைக்கு அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோரிக்கை. அதுக்கு வந்து 100 கோடி மதிப்பீடுன்னு அறிவித்தாங்க. இப்போ வந்து வெறும் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 திட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6 ரயில்வே திட்டங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இந்த 1000 ரூபாய் ஒதுக்கீடுங்கிறது தான் ரொம்ப கேவலமாக இருக்குது, சிரிக்கிற மாதிரி இருக்குது. 1000 ரூபாய் வச்சு என்ன, டீ காபி கூட சாப்பிட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே இப்படி வந்து இது முற்றிலும் வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய ஒரு ரயில்வே பட்ஜெட்டாகத்தான் இந்த பட்ஜெட் இருந்திருக்கு அப்படின்னு.
ஏற்கனவே நீங்கள் தேர்தலில் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க. அதாவது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் டு சபரிமலை ரயில்வே திட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க பண்ணலாம்னு. இப்போ இந்த மாதிரி ரயில்வே நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த திட்டம் எப்படி சாத்தியப்படும்?
அதாவது ஏற்கனவே அறிவித்த திட்டத்தையே நடைமுறைப்படுத்துவதில் இந்த அரசு ஒதுக்கீடு செய்யாமல் இருக்காங்க. புதிய கோரிக்கைகள் இங்கே இருக்குது. இது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஒட்டுமொத்த இந்த மாநிலத்தினுடைய கோரிக்கை. இது ஏதோ திண்டுக்கல் தொகுதியினுடைய கோரிக்கை இல்லாத திண்டுக்கல்லிருந்து சபரிமலைக்கான புதிய ரயில் வழித்தடம்ங்கிறது இது வந்து பல மாநிலங்களுடைய கோரிக்கை. அது நீங்கள் சபரிமலைக்கு பக்தர்கள் வந்து செல்வதற்கு எளிமையாக ஒரு ரயில் பாதை அமைக்கப்பட்டால் நீங்கள் வந்து இப்போ நிறைய பேசஞ்சர்ஸ் நீங்கள் வந்து சாலை வழியாக போவதை விட ரயில் வழியாக போவதுங்கிறது மக்களுக்கும் பாதுகாப்பு, பக்தர்களுக்கும் பாதுகாப்பு. இது பக்தர்களுடைய கோரிக்கை. நீங்கள் இந்து மதத்தை, இந்து கோயில்களை பெரிதும் நாங்கள் தான் போற்றி பாதுகாக்கிறதுக்காகவே அவதரித்த கட்சி என்று சொல்லக்கூடிய பாஜக சபரிமலைக்கு ரயில் விட தயாராக இல்லை, அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
திண்டுக்கல் மாவட்டத்தில் குறிப்பாக சபரிமலை ஐயப்பன் கோவில் திட்டம், பழனி காரைக்குடி திட்டம் போன்ற திட்டங்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கே நிதி ஒதுக்காத ஒரு சூழலில் புதிய திட்டங்களுக்கு எப்படி ஒதுக்குவார்கள் என்கிற ஒரு கேள்வியும் முன்வைத்திருக்கிறார். அதே சமயத்தில் காலத்தில் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படாவிட்டால் பக்தர்களை திரட்டி போராட்டம், பக்தர்களை போராட்டம் நடத்துவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். News7 Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து செந்தில்முத்து.